Thirukkural குறள் எண் நூற்று ஐம்பத்தெட்டு. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் பொறையுடைமை. குறள் எண் நூற்று ஐம்பத்தெட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்றுவிடல். குறள் விளக்கம்: செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரைத் தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும். குறள் எண் நூற்று ஐம்பத்தெட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்றுவிடல். குறள் விளக்கம்: செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரைத் தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும்.